பொதுவா சுக்கிரன் அப்படின்னா அது ஒரு பெண் கிரகம். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றதை மையப்படுத்தி ஒரு வீட்டுல சுக்கிரன் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறார் என்பதை நம்மளால என்ன பண்ணிடலாம்னா முடிவு செய்து விடலாம். ஏன்னா சுக்கிரன் மனித வடிவில் பொருளவில் எல்லா கிரகங்களுமே எப்படி இருக்குன்றதை நம்ம முடிவு பண்ணுவோம். அதன் அடிப்படையில சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மை அடைந்த பெண்கள், இளம் பெண்கள் அனைவருமே சுக்கிரனுடைய அம்சம்தான். ஒரு மூன்று பூரட்டாதி அல்லது மூன்று ரேவதி நட்சத்திரத்துல தொடர்ந்து நீங்க கோசாலை சென்று பாருங்க. அங்க இருக்கக்கூடிய பசுக்களை, அதாவது தானியங்கள் கொடுத்தோ அல்லது அதற்குரிய தீவனங்கள் கொடுத்தோ மகிழ்வித்து அங்க சர்க்கரை பொங்கலிட்டு ஐந்து முக தீபம் ஏற்றி நாம தூப தீப ஆராதனையோடு நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கிறத பாப்பீங்க. நீங்க நகை போடுறதுல இருந்து உங்க வீட்டுல பணம் தங்குறதுல இருந்து அத்துணையுமே ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. சோ இதை அடிப்படையில நீங்க பயன்படுத்தி பாருங்க, உங்க லைஃப்ல நிறைய மாற்றங்கள் இருக்கும். சுக்கிரதோஷம் உடனே நீங்கிவிடும். ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. சித்தர் யுக இறை அடியார்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ நாம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, பொதுவா ஒரு வீட்டுல சுக்கிர தோஷம் இருப்பதினுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்க இருக்கிறோம். பொதுவா சுக்கிரன் அப்படின்னா அது ஒரு பெண் கிரகம். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றதை மையப்படுத்தி ஒரு வீட்டுல சுக்கிரன் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறார் என்பதை நம்மளால என்ன பண்ணிடலாம்னா முடிவு செய்து விடலாம். ஏன்னா சுக்கிரன் மனித வடிவில் பொருளவில் எல்லா கிரகங்களுமே எப்படி இருக்குன்றதை நம்ம முடிவு பண்ணுவோம். அதன் அடிப்படையில சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மை அடைந்த பெண்கள், இளம் பெண்கள் அனைவருமே சுக்கிரனுடைய அம்சம்தான். அதற்கு அடுத்தபடியா பொருள் வடிவாக நம்ம சுக்கிரனை கவனிச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகை, வெள்ளி, இது எல்லாமே என்ன குறிக்கும்னா சுக்கிரனை குறிக்கும். அதற்கு அடுத்தபடியாக நாம் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், இது குறிக்கிறதும் யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்கு இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா நம்ம வீடு அப்படின்ற ஒரு அந்த முழுமையே யாரை குறிக்குதுன்னா சுக்கிர பகவானை தான் குறிக்கிறது. அப்போ ஒருத்தருடைய வீடு, வாகனம், மனைவி, பொன், நகை, இது எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ஒரு நிலையாக இல்லை அப்படின்னா அதற்கு முதன்மையான காரணம் என்னன்னா சுக்கிரன் கெட்டு போயிருக்கிறது தான். அப்ப அந்த சுக்கிரன் கெட்டு போயிருக்கிறத எதன் வடிவில் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம்னா, ஒரு வீட்டுடைய பெண்ணினுடைய ஆரோக்கியத்தின் அடிப்படையிலும் அவளுடைய மகிழ்ச்சியின் அடிப்படையிலும் அந்த பெண்ணுடைய உறவு நிலை அந்த குடும்பத்துல எந்த அளவுக்கு இணக்கமாக இருக்கிறது, அவள் எந்த அளவுக்கு பிரிவினை வார்த்தை பேசாமல் இருக்கிறாள் என்பதை பொறுத்து சுக்கிர பகவான் எந்த அளவிற்கு வேலை செய்கிறார் என்பதை நம்மால முடிவு செய்ய முடியும். அப்போ ஒரு பெண் அதிகப்படியாக மன உளைச்சலிலேயோ, ஒரு பெண் தன்னை வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அலங்காரத்துவமாக இல்லாம, தனக்கு வந்து பாத்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் பிடிக்காம, அதே போல நகைகள் பிடிக்காம இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அங்க சுக்கிரதோஷம் அடைந்திருக்கிறதாக அர்த்தம். அதே போல ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில தொடர் தடைகள் ஏற்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அவங்களுக்கு திருமணம் முடியாம இருக்கிறது அப்படின்ற பட்சத்துல அந்த வீடு சுக்கிரதோஷம் அடைந்திருக்கிறது என்று பொருள். அதே போல திருமணம் ஆன வயதுல இருக்கக்கூடிய பெண்கள் திருமண தடையவே சந்தித்தாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்காம வீட்டுல எல்லா பெண்களையுமே அதாவது தம்பதி சமேதராக பார்க்கக்கூடிய நிர்பந்தம் இல்லாம தனித்தே நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த வீடும் சுக்கிரதோஷத்தை அடைந்திருக்கிறதாக அர்த்தம். சோ இதெல்லாம் இருக்கிறதுன்ற பட்சத்துல அந்த வீட்டுல செல்வ நிலை அப்படின்றது கட்டாயமாக உயருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. சரி, இப்போ இந்த சுக்கிர தோஷத்தை எதன் அடிப்படையில நாம சரி செய்யலாம் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரம் அல்லது பூரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரமுமே சுக்கிர தோஷத்தை சரி செய்யக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரம். அப்போ இந்த இடத்துல பூரட்டாதியிலேயோ ரேவதி நட்சத்திரத்திலேயோ நீங்க அருகாமையில இருக்கக்கூடிய கோசாலை இருக்கு இல்லையா, இந்த கோசாலைக்கு போக வேண்டியது மிக முக்கியமான விஷயம். இந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு கரெக்டா காலையில ரேவதி நட்சத்திரமோ பூரட்டாதி நட்சத்திரமோ இருந்தாலும் சரி, அல்லது மாலையில ரேவதி நட்சத்திரமோ பூரட்டாதி நட்சத்திரமோ இருந்தாலும் சரி, இந்த பசுக்கள் நிறைந்திருக்கிற இடத்துல சர்க்கரை பொங்கலிட்டு ஐந்து முக தீபம் ஏற்றி நாம கோவை மகாலட்சுமியாக பாவித்து அந்த பசுக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரும்பு, வாழைப்பழம், அருகம்புல் இந்த மாதிரியான பொருளை நாம தானம் கொடுக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த சுக்கிரதோஷம் படிப்படியாக நீங்கும். ஒரு மூன்று பூரட்டாதி அல்லது மூன்று ரேவதி நட்சத்திரத்துல தொடர்ந்து நீங்க கோசாலை சென்று பாருங்க. அங்க இருக்கக்கூடிய பசுக்களை அதாவது தானியங்கள் கொடுத்தோ அல்லது அவதற்குரிய தீவனங்கள் கொடுத்தோ மகிழ்வித்து அங்க சர்க்கரை பொங்கலிட்டு ஐந்து முக தீபம் ஏற்றி நாம தூப தீப ஆராதனையோடு நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கிறத பாப்பீங்க. அதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பசும் சாலையில வந்து பாத்தீங்கன்னா ஈனாக்கிடேரி கன்று இருக்கும். ஈனாக்கிடேரி கன்று அப்படின்னா பெண் கண்ணுக்குட்டி, கன்று ஈனாத கண்ணுக்குட்டியா இருக்கும். இந்த கண்ணுக்குட்டியினுடைய சாணம் இருக்கும் பாத்தீங்களா, அதை கொண்டு வந்து நாம என்ன பண்ணணும்னா அதை நம்ம வீட்டுல வந்து கரைத்து என்ன செய்யணும்னா வீட்டு வாசல், வீட்டுடைய மூலைகள் இதுல எல்லாமே தெளிக்க வேண்டியது அவசியம். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரதோஷம் நீங்கக்கூடிய ஆற்றல் கட்டாயமாக உண்டு. சரிங்க ஐயா, அப்படியெல்லாம் எங்களுடைய சூழல்ல செய்ய முடியாது, ஏன்னா எங்க வீடு ஃபுல்லா சிமெண்டா இருக்கு, டைல்ஸா இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சாணத்தை கொண்டு வந்து விநாயகராக பிடித்து வீட்டில் விக்னேஸ்வர பூஜை செஞ்சாலும் இந்த சுக்கிரதோஷம் முழுவதுமாக நீங்கும். இப்ப கோசாலையில பண்ண முடியாதவங்க, அதே போல பொங்கல் வைக்க முடியாதவங்க, அதற்கான சூழல் இல்லாதவர்கள் ஈனாக்கிடேரியினுடைய சாணத்தை விநாயகராக்கி அதற்கு விக்னேஸ்வர பூஜை பண்ணி நாம வழிபாடு செய்யும் பொழுது இந்த சுக்கிரதோஷத்திலிருந்து ஒரு முழு நிவாரணம் பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே உண்டு. ரைட். அதற்கு அடுத்தபடியா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இந்த இடத்துல இந்த சுக்கிர தோஷத்தை நீக்கக்கூடிய கோவில் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கிறது. பொதுவா நம்ம காஞ்சிபுரம் அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வர்றது வந்து காஞ்சி ஏகம்பரநாதர், காஞ்சி காமாட்சி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த ஏகம்பரநாதருடைய ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்தல விருட்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாமரம். மாமரம் என்பது சுக்கிர அம்சத்திற்குரிய விஷயம். இந்த மாமரத்திற்கு அடியில அம்மையப்பன் உருவ தோற்றமாகவே காட்சி கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கிறது தான் காஞ்சிபுரத்துல ஏகம்பரநாதரினுடைய ஆலயம். இந்த ஆலயத்திற்கு நீங்க ரேவதி நட்சத்திரத்திலேயோ அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ செல்லும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய சுக்கிரதோஷம் நீங்கும். அப்ப சுக்கிரதோஷம் நீங்கிறதால என்ன கிடைக்கும்? உங்க வீட்டு பெண்மணிகள் சுகமடைவார்கள். வீட்டு பெண்மணிகளுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் அத்தனையுமே நிலையாக கிடைக்கும். திருமண தடை இருப்பவர்களுக்கு திருமண வாழ்வு கண் கைகூடி வரும். அடகு போன பொருள் எல்லாம் வீடு நிச்சயமாக திரும்பும். அதே போல கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஓங்கி பிரிந்திருப்பவர்கள் ஒன்று சேருவார்கள். அப்போ சுக்கிரன் தோஷம் அடைந்திருந்தா நீங்க போக வேண்டிய ஒரே இடம் காஞ்சிபுரம். அதற்கு அடுத்தபடியாக நீங்க செயல்படுத்த வேண்டிய மிக முக்கியமான இடம் என்பது என்னன்னா கோசாலை. இதை ரெண்டையுமே நீங்க கனெக்ட் பண்ணும்போது உங்க ஜாதகத்துல எப்பேற்பட்ட சுக்கிரதோஷம் இருந்தாலும் அது இமிடியட்டா நிவாரணம் கொடுக்கக்கூடிய இரண்டு நட்சத்திரங்களை பற்றியும் நான் என்ன பண்ணிருக்கேன்னா உங்களுக்கு இங்க எடுத்துரைத்திருக்கேன். சரிங்க ஐயா, ஆலயத்திலும் இந்த கோசாலையிலும் ஏதாவது வேறு தானங்கள் கொடுக்கலாமா? ஆலயத்துல சுக்கிரதோஷம் நீங்க சுக்கிரனே தான் சந்தோஷப்படுத்தி ஆகணும். அப்ப சுக்கிரன்னா யாரு? பெண்கள் தான். அப்ப பெண்களுக்கு என்ன பிடிக்கும்? நல்ல ஆடைகள் பிடிக்கும், அலங்கார பொருள் பிடிக்கும், மல்லிகை பூ பிடிக்கும். இந்த மாதிரியான பொருளை அங்க வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அல்லது குட்டி சின்ன குழந்தைகளுக்கு நீங்க தானம் கொடுக்கின்ற பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுக்கிரதோஷத்திலிருந்து நீங்க ஃபுல் ரெக்கவர் ஆவீங்க. அதற்கு பிறகுதான் உங்களுடைய உடம்புல வந்து நீங்க நகை போடுறதுல இருந்து உங்க வீட்டுல பணம் தங்குறதுல இருந்து அத்துணையுமே ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. சோ இதை அடிப்படையில நீங்க பயன்படுத்தி பாருங்க, உங்க லைஃப்ல நிறைய மாற்றங்கள் இருக்கும். சுக்கிரதோஷம் உடனே நீங்கிவிடும். சுக்கிரதோஷம் உடலில் இருந்து நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்றீங்கன்னா, உங்க கைகள்ல வெள்ளி வளையல், பிளைனா வெள்ளி வளையல், கண்ணாடி வளையல் இருக்கும் இல்லையா, அதே மாதிரியே வெள்ளியில காப்பு செஞ்சு வலது கையில நாலு, இடது கையில நாலு, மொத்தம் எட்டு வளையல் போடணும். அந்த மாதிரி எட்டு வளையல்கள் நீங்க கையில போட்டுக்கும் போது உங்க உடல்நிலை நல்லா தேறி சிறப்பா வெற்றி அடைகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. அதற்கு பிறகு நீங்க எல்லா மனிதர்களோடையும் சிறப்பா ஒத்து போவீங்க. இதை கண் கூட பாப்பீங்க. செயல்படுத்துங்க, மாற்றம் நிச்சயம். மேலும் ஒரு நல்ல அடுத்த ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.